தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இங்க இருந்த பெரிய பெரிய தோட்டங்கள் எல்லாமே அழிச்சாச்சு. உளுசிலங்கூர்ல வேலை வாய்ப்பே இல்லை. ஆக ரொம்ப பேர் இங்க தடமாறுறாங்க. இந்த உளுசிலங்கூர்லயே தோட்டத்திலேயே வாழ்ந்து எப்படி நகர்ப்புறங்களை வந்து தள்ளாடுறாங்க. இந்த நேரத்தில் இந்த மித்ராவினுடைய கணிப்பு சரியான கணிப்பு.
இதுக்கு முன்னாடி அரசியல்வாதி சொல்லுவாங்க, மக்கள் நீங்க இங்க கூட இருங்க, ஆட்சியை நம்ம பிடிப்போம், நம்ம உங்களுக்கு நல்லது செய்வோம். நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன், நாங்க உங்க கூட இருக்கோம், உங்களுக்கு நல்ல விஷயம் கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருப்போம். நீங்க வெற்றி பெறுற வரைக்கும் இந்த மக்களுக்கு வழங்கின நிதியை நல்ல திட்டம் உருவாக்கி உங்ககிட்ட கொண்டு போய் சேருவோம். இது ஒரு திட்டம்.
மித்ரா நலத்திட்டத்தின் கீழ் 654 இந்தியர்களுக்கு GDL lorry licence Prabhakaran அறிவிப்பு. இந்தியர் உருமாற்ற சிறப்பு பிரிவான மித்ராவின் கீழ் லோரி துறையில் வேலை செய்ய ஆர்வமுள்ள 654 இந்தியர்களுக்கு GDL எனும் லோரி ஓட்டும் லைசன்ஸ் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்தியர்கள் தங்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள பல்வேறு நலத்திட்டங்களை மித்ரா வகுத்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக இந்த லைசன்ஸ் வழங்கும் திட்டம் அமைந்துள்ளதாக அதன் சிறப்பு செயற்குழு தலைவர் பி. பிரபாகரன் தெரிவித்தார். பிரபல லைசன்ஸ் நிறுவனமான PS சாமி அகாடமியுடன் கைகோர்த்து மித்ரா இந்த திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. முதல் கட்டமாக ஸ்லாங்கூரை சேர்ந்த 100 பேருக்கு GDL E full, GDL trailer பெர்சென்டி என 3 பிரிவுகளில் லைசன்ஸ் வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தில் நாடு முழுவதும் மொத்தமாக 654 பேர் பயனடைய உள்ளதாக குவாலாகுபுபாருவில் அமைந்துள்ள PS சாமி அகாடமியில் நடைபெற்ற இத்திட்டத்தின் அறிமுக விழாவில் பேசிய பிரபாகரன் கூறினார்.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வாய்ப்பு PS academy மூலியமாகவும் சரி, மற்ற மற்ற இன்ஸ்டிடியூட் இப்போ மண்டு மூலியமாகவும் சரி, 600க்கு மேலே இலவச GDL licence வழங்குறதுக்கு மித்ரா இந்த முன்வழி எடுத்து வச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த ஒரு வருஷ காலகட்டத்தில் இந்த திட்டம் மாதிரி நிறைய வாய்ப்புகள், சுய முன்னேற்ற வளர்ச்சி திட்டம்னு நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது அதில் எனக்கு பெரிய ஒரு ஆனந்தம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அதில் தான் நம்மளுக்கு சஸ்டைனபிலிட்டி கிடைக்கும். இப்போ சில நிறைய திட்டங்கள் வந்து அரசாங்கமும் சரி, மற்ற மற்ற நிர்வாகமும் சரி அறிவிச்சு எடுத்தமா கவுத்தமான்னு முடிச்சிருவாங்க.
சரி, சும்மா ஒரு 50 பேரை கூப்பிட்டு ஒரு ஸ்கில்ஸை கொடுத்து எல்லாரும் முன்னைக்கும் ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்படி இருக்காங்க, என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு கிடைச்ச நிதி அவங்க மக்கள்கிட்ட அந்த ஸ்கில்ஸை சொல்லி கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் இந்த தடவை மித்ரா போன வருஷத்துலேருந்து இதுக்கப்புறம் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாலிசியாக இருந்தாலும் சரி, அதுக்கு நாங்கள் மக்களோட நின்று அவங்க வெற்றி பெறுறது வரைக்கும் மித்ரா அவங்க கூட நிற்கும்னு நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி அரசியல்வாதி சொல்லுவாங்க, மக்கள் நீங்க எங்க கூட இருங்க, ஆட்சியை நம்ம பிடிப்போம், நம்ம உங்களுக்கு நல்லது செய்வோம். நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன், நாங்க உங்க கூட இருக்கோம், உங்களுக்கு நல்ல விஷயம் கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருப்போம். நீங்க வெற்றி பெறுற வரைக்கும் இந்த மக்களுக்கு வழங்கின நிதியை நல்ல திட்டம் உருவாக்கி உங்ககிட்ட கொண்டு போய் சேருவோம். இது ஒரு திட்டம். ஆனா இந்த திட்டத்தை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசிடுறேன். ஏன்னா ஐயா டத்தோ பி சாமியை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அவரை பத்தி நம்ம கேரள பிறந்து வளர்ந்த ஆளு, நம்ம இந்த ஹுலு ஸ்லாங்கோ சைட் கேகேபிலாம் அவ்வளோ தெரியாது, இப்போ தான் கற்றுக்கிட்டு வரேன். ஆனால் என்னோட வாகன ஓட்டருக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். அவரு என்கிட்ட சொல்கிறாரு, அவர் வந்து என்னோட வாகன ஓட்டுறது வந்து ஒரு மலாயக்காரர். அவரு என்கிட்ட சொல்கிறாரு, முன்ன இங்கே ஆரம்பித்தாங்க, இப்போ இவங்க தான் ஸ்லாங்கோலே பெருசாக இருக்காங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது அந்த மாதிரி கேட்கும்போது. நானே யோசிச்சுட்டு, ஏன் அந்த டைமில் நான் இவர்கிட்ட வந்து லைசன்ஸ் எடுக்கல? ஆனால் என்ன, நம்ம வீடு கொஞ்சம் தூரம், அதனால தான். இதுக்கப்புறம் லோரி லைசன்ஸ் தான் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க வந்து. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து ஏன் நம்ம செய்கிறோம்? மக்களோட எஸ்பெஷலி இளைஞர்களோட பொருளாதாரம் வளர்ச்சி மற்றும் வாழ்வாதாரத்தோட வளர்ச்சியை உயர்த்துறதுக்கு நம்ம அப்படி செய்கிறோம். அதுனா பொருளாதார வளர்ச்சி, வாழ்வாதார வளர்ச்சி. எப்போ நீங்கள் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சி பார்ட் டைமோ ஃபுல் டைமோ இந்த மாதிரி ஒரு GDL licence எடுத்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது அப்போ உங்களோட பொருளாதாரம் உயரும், உங்களோட குடும்ப வாழ்வாதாரம் உயரும். எப்போ உங்களுக்கு நிதி சம்பளம் உயர்வு நடக்கின்றதோ அப்பதான் நீங்க ஒரு நல்ல சமுதாயத்துல இருக்க முடியும்னு நான் சொல்றேன். சில பேர் சொல்லுவாங்க இளைஞர்கள் தான் நம்ம நாட்டோட முதுகெலும்புன்னு. ஆனா நான் எப்பவுமே இந்தியர்களை பார்க்கும்போது நான் சொல்லுவேன், இந்திய இளைஞர்கள் தான் நம்ம சமுதாயத்தோட முதுகெலும்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்கள பார்த்து தான் நம்ம சமுதாயம் வளருது. அதனால இங்க இருக்கிற இளைஞர்கள் இந்த வாய்ப்பை கண்டிப்பா நீங்க நல்லபடியா பயன்படுத்துவீங்கன்னு நான் நம்புறேன். 3000 பேருக்கிட்ட டஃப்தார் பண்ணியிருக்காங்க இந்த திட்டத்துக்கு. அதுல சிறந்த நபரை சூஸ் பண்ணி இன்னைக்கு நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னா அது நீங்க உண்மையிலே பெருமைப்படணும். இந்த 2800 வழியிலிருந்து 1800 வெள்ளியிலிருந்து 2800 வெள்ளி இந்த நிதியை புரட்டுறதுக்கு சில பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு மாசத்தோட சம்பளம்னு கூட சொல்லலாம். அதனால தான் இந்த மாதிரி வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்காம போகுது. ஸோ ஒரு 2022 நம்ம இந்த திட்டத்தை செஞ்சோம். இப்போ 2024 அந்த திட்டத்தை செஞ்சோம். 2025 கண்டிப்பாக இந்த திட்டம் மறுபடியும் செய்வோம்னு நான் நம்புகிறேன். அதற்காக மித்ரா கண்டிப்பாக இந்த நல்ல திட்டத்தை திருப்பி கண்டினியூ பண்ணணும்னு என்னோட வேண்டுகோள். ஐயா டத்தோ PS சாமி சொன்ன மாதிரி இந்த 94 பேர்ல 96 பேர்ல இந்த 4 பேரை ஊர் ஃபுல்லாக தேடினீங்களே, அது எனக்கு நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை அவங்க பயன்படுத்தாட்டி இந்த வாய்ப்போட பவர் அவங்களுக்கு தெரியல. அதனால தான் அவங்க அலட்சியமா இருந்துட்டாங்க. இந்த மாதிரி அலட்சியமா நீங்களும் இருக்காதீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா 3000 பேர் டஃப்தார் பண்ணதுல நீங்க உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா you are special. நீங்க வந்து அவங்கள விட முக்கியமானவங்க இந்த திட்டத்துக்கு. ஏன்னா நாங்க நம்புறோம் இந்த திட்டத்துக்கு நீங்க சிறந்த நபர் உங்களோட வாழ்வாதார பொருளாதார உயர்வுக்கு. ஸோ நாங்க நம்புறத நீங்க ஃபெயில் ஆக்கிறாதீங்க. ஐயா அவர்கள் அந்த 4 பேரை தேடுறதுக்கு ஊர் ஊரா போய் தேடி இருக்காரு. ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். இந்த தடவை நாங்க மித்ரா உங்க கூட சேர்ந்து அந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம் நடந்துச்சுன்னா தேட மட்டும் சூ பண்ணுவோம். இவ்வளவு பெரிய வாய்ப்பை இழந்துட்டு நிறைய பேர் வெளியே தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அந்த வாய்ப்பை எடுத்தோம் நீங்க பயன்படுத்த முடியலன்னா அது எனக்கு தெரியல என்ன சொல்றது. இப்ப ஐயா டத்தோ PS சாமி அவர்கள் சிலாங்கூர்ல மொத மொத திறந்து இப்போ மலேசியாலே ஒரே இடத்துல 2 லித்தார் வச்சிருக்காருன்னா அது அவரோட உழைப்பு தான். அந்த உழைப்பு நம்ம மக்கள்கிட்ட இருந்தாதான் நம்ம சமுதாயமும் சீக்கிரம் முன்னேற முடியும். நம்ம சமுதாயம் ஆனா முன்னேறாத காரணம் ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட பிரிவினை. அந்த காலத்துல நம்ம எல்லாம் எஸ்டேட்லயே வாழ்ந்திருந்தோம். எஸ்டேட்லயே வாழ்ந்திருந்தா இப்ப நம்ம சமுதாயம் வேற லெவல்ல இருந்திருப்போம். ஆனா நம்ம எஸ்டேட்ல இருந்து வெளியாகி பிரிஞ்சு போனனாலதான் இப்படி நம்ம இருக்கணும்னு நான் நம்புறேன். அதுவே நம்ம எஸ்டேட்லயே இருந்து ஒன்னா இருந்தா அந்த சஸ்டைனபிள் செயின் நம்மள்ட்ட இருந்துருந்துச்சுன்னா நம்மளும் உயர்ந்திருப்போம்னு நான் சொல்றேன். இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எஸ்டேட்ல இருக்கிற தமிழ் ஸ்கூல்ல டவுனுக்கு மாத்திக்கிட்டு இருக்கோம் கஷ்டப்பட்டுக்கிட்டு. அரசியல்வாதி நாங்களாம் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எஸ்டேட்ல தான் இப்ப இந்திய மக்கள் இல்லையே. ஆனா மித்ரா கிடைச்சதுல இருந்து நம்ம நாட்டு இந்தியர்கள் இவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்கன்னு எனக்கு புரிய வந்துச்சு. அதனாலதான் எங்க ஒரு ப்ரோக்ராமா இருந்தாலும், பிணையங்கா இருந்தாலும் சரி, ஜேபியா இருந்தாலும் சரி, கிளாந்தானா இருந்தாலும் சரி, இந்தியர்கள் பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு நாங்க மித்ரா எப்பவுமே தயாரா இருப்போம்னு நான் சொல்றேன். அதனாலதான் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நீங்க என்ன நம்ப, நீங்க எங்க கூட இருக்காதீங்க, நாங்க உங்க கூட இருக்கோம். நாங்க கொடுக்கிற அந்த 20,000 வெள்ளி மோடால நம்பி தான் அவங்க வியாபாரம் தொடங்கணும்னு நினைச்சுதான் அவங்க டஃப்தார் பண்றாங்க. நாங்க ஏன் 650 பேத்துக்கு தான் கொடுக்குறோம்? ஏன்னா எங்களுக்கு நிதி பற்றாக்குறை. 650 பேத்துக்கும் 15 மில்லியன் ஒதுக்கி வச்சிருக்கோம் நம்ம.
15 மில்லியன் ஒதுக்கி வச்சு 650லேருந்து 700 பேர் புது முதலாளிகளை உருவாக்குறோம். என்ன அப்படி வியாபாரம்? 20,000 வெள்ளியில என்ன செய்ய முடியும்? அந்த 20,000 வெள்ளி இருந்தால் அவங்க ஒரு முடி கடை திறக்க முடியும், ஒரு பிரைடல் திறக்க முடியும், டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும், ஒரு கேட்டரிங் பிஸ்னஸ் திறக்க முடியும், ஒரு கார் வாஷ் திறக்க முடியும். நம்ம சமுதாயத்துக்கு தெரியாதா என்ன பிஸ்னஸ் செய்யணும்ட்டு? ஆமா இல்லையா? அந்த காலத்துல எஸ்டேட்ல கத்தா மரத்தை வெட்டி என் பாட்டை முப்பாட்டை ரயில்வே இந்த நாட்டில் நடக்குதுன்னா அது நம்ம சமுதாயம் தான் காரணம். ஆமா இல்லையா? ஒத்துக்குங்க, பெருமையா ஒத்துக்குங்க. அதனால தான் சொல்றேன், 20,000 வெள்ளி கொடுத்தா போதும் நல்ல வியாபாரத்தை தொடங்குவோம்னு சொல்லி அந்த திட்டத்தை ஆரம்பிச்சோம். ஆனா என்ன, நம்மளோட டஃப்தரால 8,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல யாரு சிறந்தவங்க, யாருக்கு கொடுக்கணும்ட்டு கேபி கொஞ்சம் தூங்காம சுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அதுல நம்ம வெட்டிங் அழகா சமமா பார்த்து உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்களுக்கு தான் நம்ம உதவி செய்ய போறோம். நீங்க எப்படி, உங்களெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அப்புறம் மாமா மச்சானுக்கு தான் கொடுப்பாங்கன்னு. இங்க எத்தனை பேர் என் மாமா மச்சான் இருக்கீங்க? இல்லையே. அதே மாதிரி தான் நல்ல உள்ளங்களோட நம்ம இந்த முயற்சிகளை செய்கிறோம். ஒரு இந்தியனா இந்த நாட்டில் தமிழ் பேசும் ஒரு தமிழனா நம்ம இருக்கோம். நம்ம புகழை நம்ம தான் காப்பாற்றணும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக தொடங்கி வைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
லாஜிஸ்டிக் துறையில் அதிகப்படியான தேவைகள் இருப்பதை அறிந்து இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதே சமயம் அதிகமான இந்தியர்கள் இத்துறையில் வேலை செய்து வருகின்றனர். எனவே இத்திட்டத்திற்கு முழு ஆதரவு அளித்து வரும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக பிரபாகரன் கூறினார். இத்திட்டத்தில் இணைபவர்களுக்கு GDL லைசன்ஸிற்கான பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்படும். இறுதியில் அவர்களுக்கு GDL licence வழங்கப்படும். PS சாமி அகாடமியின் தலைமை இயக்குநர் டத்தோ சாமி கூறினார்.
நம் நாட்டின் பிரதமருக்கு நன்றி. இன்று வருகை தந்திருந்த YB Prabhakaran அவருக்கும் நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில், மித்ரா நிகழ்ச்சியில் அவர் கலந்து அங்குள்ள B40 மக்களுக்கு இன்று அவர் ஒரு சான்றிதழ் இன்று கொடுத்திருந்தார். ஏறக்குறைய 100 பேருக்கு இலவசமாக லைசன்ஸ், அதாவது லோரி ஓட்டுநருடைய லைசன்ஸும் ட்ரெய்லர் லைசன்ஸும் இலவசமாக அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க எங்களுடைய அகாடமி மூலம் அவர் கொடுத்திருக்கின்றார்கள். இவ்வேளையிலே வைபி பிரபாகரனுக்கும் மிக மிக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக சிலாங்கூர் வாழ்கின்ற மக்கள் இந்த சந்தர்ப்பத்தை, அதுவும் B40 மக்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அகாடமி PS சாமி சென்றான் பிராட் 1995ஆம் ஆண்டிலிருந்து நடத்தி வருகின்றேன். இதற்கு முன்பாக உலுஸ்லாங்கூர் கார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி, சாதாரண பள்ளியாக இருந்த என்னுடைய டிரைவிங் ஸ்கூல் 95ஆம் ஆண்டு அது அப்கிரேட் இன்ஸ்டிடியூட் ஒன்றாக மாற்றினேன். இன்று உலுஸ்லாங்கூரிலே மிக சிறப்பான முறையிலே அந்த தொழில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கு வாழ்கின்ற மக்களுக்கும் என்னுடைய வாடிக்கையாளருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். Dato P S Samy, academy P S Samy, Sendirian Berhad, Kuala Kubu Bharu.
வந்து இந்த 2024ல ஒரு திட்டத்தை நம்ம அறிவிச்சு பெண்டாஃப்தாரான்லாம் ஆரம்பிச்சு இந்த நிகழ்ச்சியை சிலாங்கூர்ல அகாடமி PS சாமி டத்தோ சாமி மூலியமா இன்னைக்கு 100 பேத்துக்கு நம்ம லான்ச்சிங் பண்றோம். இந்த 100 பேர் பெசர்த்த வந்து முக்கால்வாசி பேர் சிலாங்கூர்ல வசிக்கிற இளைஞர்கள், மக்கள். அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி வெட்டிங் பண்ணது வந்து PS academy PS சாமி. அதுக்கப்புறம் செகண்ட் வெட்டிங் பண்ணது வந்து அரசாங்கம் மித்ரா. ஸோ இந்த திட்டம் நல்லபடியா போனதுக்கு முக்கிய காரணம் நம்ம இந்த அரசாங்கம், முக்கியமாக பிரதமருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திட்டத்தோட டோட்டல் பெசர்த்த டஃப்தார் பண்ணி லூலூஸ் பண்ணது வந்து 654 ஆனால் அப்ளிகேஷன் லூலூஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி இப்போ டஃப்தாரான் வந்து 2000 பேர் கிட்ட, அதனால தான் கொஞ்சம் தாமதம் ஆயிருச்சு பெட்டிங் பண்றதுக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அகாடமி PS சாமிக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி.
நாங்க மித்ராக்கு வந்து மிகப்பெரிய நன்றி நாங்க சொல்றோம். ஏன்னாக்கா நம்ம அகாடமி PS சாமின்னு வந்து தெரிவித்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஏறக்குறைய 100 பேர் வந்து இந்த வாய்ப்பு வந்து லைசன்ஸ் வந்து ஃப்ரீயா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு 3 கேட்டகரி இருக்கு. மொதல் கேட்டகரி லைசன்ஸ் எடுக்கிறது வந்து என்னன்னாக்கா GDL 3500 kg ke bawah, இந்த பாக்ஸ் லோரி, அப்புறமா இந்த 1 டன் லோரி ஓட்டுறதுக்கு வந்து, ரெண்டாவது வந்து 10 டயர் லோரி ஓட்டுறதுக்கு உள்ள ஒரு லைசன்ஸ். ஓகே, மூணாவது கேட்டகரி வந்து என்னன்னாக்கா ட்ரெய்லர் லைசன்ஸ். எப்படின்னாக்கா இந்த டேங்கர் எடுத்து போறதுக்கு, கொண்டெய்னர் எடுத்து போறதுக்கு, இந்த பான் பினா அண்ட் மோத்தன் பஞ்சாங் எடுத்து போறதுக்கு வந்து அந்த லைசன்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். மஷரக்கா காம் இந்தியா மித்ரா மூலமாக இந்த வாய்ப்பு வந்து நம்ம B40 இளைஞர்கள் கொடுக்கறது வந்து எங்களுக்கு அகாடமி பேசாமியில ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
வணக்கம், ரதிதேவி வைத்திலிங்கம். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, மித்ராவுக்கு இந்த அகாடமி PS சாமிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு. சரி, இதுக்கு நான் ஏன் அந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன்னா, முன்னுதாரணமா நான் வந்து ஒரு பார்ட் டைம் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட். நான் வந்து சப்ளை செயின் லாஜிஸ்டிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல ரொம்ப அதிக ஆர்வம் இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்னன்னாக்கா எனக்கு வந்து இந்த லோரி ஓட்டுறது மூலியமா இதுல ஒரு வருமானம் இருக்கு.
வருமானம் இருக்கு. ஒரு பெண்ணா, ஏன்னா நிறைய பெண்கள் வந்து இதுல முன்னுதாரணமா வரத்துக்கு ரொம்ப பயப்படுவாங்க, லோரி ஓட்டுறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா லோரி வந்து சின்ன ஒரு வாகனம் இல்லை, அது கொஞ்சம் பெரிய வாகனம். அதோட இப்ப நடக்கிற ஆக்சிடென்ட்லாம் நம்ம பார்த்தோம்னாக்கா லோரினாலே கொஞ்சம் தள்ளி தான் நம்ம நிக்கிறோம். ஸோ ஒரு பெண்ணா நம்மளால ஒரு சேஃப்டியா ஒரு நல்ல நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல முன்னுதாரணம் இங்க நிறைய இருக்குது. இவங்க நம்மளுக்கு கத்துக் கொடுக்குறாங்க. மித்ரா மூலியமா தான் இந்த வாய்ப்பு வருது, கத்துக் கொடுக்குறாங்க. அது நல்ல வழியில பயன்படுத்தி பெண்களால எல்லாம் பண்ண முடியும். லோரி ஓட்ட முடியும், பிளைட்டே ஓட்ட முடியும். ஸோ இவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இதை நான் பண்ணலான்ட்டுன்னு ஸோ இந்த ப்ரோக்ராம் மூலியமா எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்க உள்ள அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இதற்கிடையில் முந்தைய ஆட்சி காலத்தில் மித்ராவுக்கு வழங்கப்படும் மானியத்தில் ஊழல் நிகழ்ந்ததாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மக்களுக்கான பணம் முறையான வழியில் செலவிடப்படவில்லை என்ற குறைகள் இருந்தன. ஆனால் அன்வார் ஆட்சியில் மித்ரா பொறுப்பு டத்தோஸ்ரீ ஆர் ரமணனிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவர் தலைமையில் மித்ரா மூலம் மக்களுக்கு சிறப்பான சேவைகள் வழங்கப்பட்டன. அதன் பின்னர் அந்த பொறுப்பு பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பி பிரபாகரனிடம் வழங்கப்பட்டது. கல்வி, பொருளாதாரம், சமூக நலன், மருத்துவம் உள்ளிட்ட பல வழிகளில் மக்களுக்கான பணத்தை மக்களிடமே கொண்டு சேர்த்து வருகிறார். மித்ரா என்றாலே வெறுப்படைந்த இந்திய சமூகம் இன்று புதிய நம்பிக்கையுடன் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.